ரசிகர்களை வந்து தான் மேல உள்ள ஈர்ப்பை வந்து அதிகப்படுத்தி காமிச்சு எனக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அதை பொலிட்டிக்கல் ஸ்கோரா மாத்துறதும் இது போன்ற இடங்கள் தான் என்னைக்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்கள வந்து பொலிட்டிக்கலா ட்ரெயின் பண்ணணும், அரசியல் ரீதியாக அவங்கள அரசியல் படுத்துவதற்கு தவறிவிட்டு ஆஹ் என்ன பிடிக்கும் என்ன பிடிக்குங்கிற மாதிரி கொண்டு போனா நாடு எப்படி இருக்குங்கிறது வருத்தமா இருக்குல்ல. What bro uncle அந்த ஸ்லாங் உட்பட சினிமால எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசி என்னுடைய ரசிகர்களாக அந்த கூட்டத்தை வச்சிருக்கணும்னு நினைக்கிறதை விடுத்துட்டு நீங்க ஒரு அரசியல் தலைவராகவும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் உங்களுடைய அடுத்த அந்த கருத்துக்களை இளைஞர்கள் மத்தியில எடுத்து சென்றால் நல்லா இருக்கும். அவங்க வந்து நாட்டுக்காகவோ தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்கணுங்கிறதுக்காகவோ சாதியை ஒழிக்கணுங்கிறதுக்காகவோ சமூக நீதி கிடைக்கணுங்கிறதுக்காகவோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னோ அங்க வேலை வாய்ப்பு குறைவா இருக்கணும், பெண்கள் பாதுகாப்புக்காகவோ சட்ட ஒழுங்கை சீர்படுத்தணுமோ இப்படியெல்லாம் கூடின கூட்டம் அது கிடையாது. அவருக்கு வந்து நம்மளோட மாசுக்கு நம்ம எல்லாம் அலைஞ்சுக்கிட்டு நம்ம போய் போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல உண்ணாவிரதத்துல சிறைக்கு போறது இதெல்லாம் எதுக்கு நமக்கு? நாம அப்படியே கேரவன்ல இருந்தபடி கையை காமிச்சோமா, அப்படியே ரோட் ஷோ பண்ணோமா, அப்படியே மேய்க்கு தருமா நண்பா அப்படின்னு கத்துனோமா, நமக்கு வந்து ஓட்டு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? உங்களால உங்களோட ஒரு மைக்ல சொல்லக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட், உங்க கட்சி துண்டுகளை தூக்கி வீசாதீங்க, மரியாதை கொடுங்க. கட்சி துண்டுங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை நீங்க மரியாதையை கொடுங்க. அதை விட்டுட்டு தூக்கி வீசுறது அவமதிக்கிற மாதிரியான செயல் அப்படின்லாம் சொல்லி கொடுக்க கூட உங்களால முடியலன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க நாட்டுக்காக?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருமதி Rajeshwari Priya மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ தற்போது பெரிதளவில் அரசியல் ரீதியாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் திருச்சியிலிருந்து தன்னுடைய ரோட் ஷோ, அதாவது சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற ஒரு செய்தி பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த சுற்றுப்பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது நார்மலா ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, அவரோட சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது தேர்தலுக்கான ஒன்றாக பார்க்கப்படுது. அதுல ஒன்றும் பெரிய நம்ம கமெண்ட்லாம் கொடுக்க தேவையில்லை. பட் அரசியல்ல புரிதலோட அந்த கூட்டம் வருதுன்னா அதை அரசியல் படுத்த தவறுறதும், ஒரு ரசிகர்களை வந்து தான் மேல உள்ள ஈர்ப்பை வந்து அதிகப்படுத்தி காமிச்சு எனக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அதை பொலிட்டிக்கல் ஸ்கோரா மாத்துறதும் இது போன்ற இடங்கள் தான் என்னைக்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்கள வந்து பொலிட்டிக்கலாக ட்ரெயின் பண்ணணும், அரசியல் ரீதியாக அவங்கள அரசியல் படுத்துவதற்கு தவறிவிட்டு ஆஹ் என்னை பிடிக்கும் என்னை பிடிக்குங்கிற மாதிரி கொண்டு போனால் நாடு எப்படி இருக்குங்கிறது வருத்தமாக இருக்குல்ல. நம்ம வந்து மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக இன்னைக்கு அடிப்படை பிரச்சனைகள் என்ன, எதை நோக்கி அரசியலை நகர்த்திட்டு போகிறோம், இவங்க எதிரி இவங்க எதிரின்னு சொல்றது அரசியல் கிடையாது.
ம்
அந்த அரசியலுக்குள்ள நம்ம இருக்கிறதுக்கான நிறைய காரணங்களை அடிக்கோடிட்டு அந்த இளைஞர் கூட்டத்துக்கிட்ட எடுத்துட்டு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன்.
ம்
அதை திரு விஜய் அவர்கள் செய்ய தவறுறதையும் நான் பார்க்குறேன். கிடைத்த வாய்ப்புகள், கிடைத்த மேடைகளில் கூட சினிமாத்துவமான ஒரு மேடையாகத்தான் அதை பயன்படுத்தி ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் டயலாக படிக்கிற மாதிரி படித்து வீரமாக ஏற்றி இறக்கத்தோட பேசுறதுங்கிறது வந்து அரசியல் கிடையாது.
ம்.
ஒரு நீங்கள் வந்து நம்ம ஒரு படை உருவாக்கலாம் இளைஞர்களை. இளைஞர்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கூட்டம் அது. ஒன்லி அது ரசிகர் கூட்டம் தான். அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து நாட்டுக்காகவோ தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்கணுங்கிறதுக்காகவோ சாதியை ஒழிக்கணுங்கிறதுக்காகவோ சமூக நீதி கிடைக்கணுங்கிறதுக்காகவோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னோ அங்கே வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கணும், பெண்கள் பாதுகாப்புக்காகவோ சட்ட ஒழுங்கை சீர்படுத்தணுமோ இப்படியெல்லாம் கூடின கூட்டம் அது கிடையாது.
ம்.
அது எனக்கு விஜய் அவர்களை பிடிக்கும், நான் விஜய் அவரை பார்க்கணும், விஜய் ஒரு தடவை பார்த்துட்டா போதும் அப்படின்ற ஒரு கூட்டம், அவரை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு ரசிகர், வெறித்தனமான ரசிகர்களுடைய கூட்டம் தானே தவிர அது வேறு ஒன்றும் கிடையாது. அப்ப அந்த கூட்டத்தை கன்வெர்ட் பண்ண வேண்டியது இவரோட கடமையா இருக்கணும். அதை அதை பண்ணாம அந்த கூட்டத்தை அப்படியே வச்சுக்கணும். நான் ஹீரோ, என்னை ஹீரோவே பாருங்க, what bro uncle, அந்த அந்த ஸ்லாங் உட்பட வந்து டயலாக்ல சினிமாவில் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசி என்னோட என்னுடைய ரசிகர்களாக அந்த கூட்டத்தை வச்சிருக்கணும்னு நினைக்கிறதை விடுத்துட்டு நீங்க ஒரு அரசியல் தலைவராகவும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் உங்களுடைய அடுத்த என்னென்ன சிந்தனை இருக்கு, தொலைதூர பார்வை இருக்கு, எதற்காக நாம வந்திருக்கோங்கிறத விளக்கமாக உங்க பாணியிலேயே, சரி சினிமாத்துவமாக இருந்தாலும் அதே பாணியில கூட அந்த கருத்துக்களை இளைஞர்கள் மத்தியில எடுத்து சென்றால் நல்லா இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு இப்போ வந்து அவர் என்ன அரசியல் வந்து இப்பதான் வந்திருக்காரு, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், சிறைக்கு போறது, காலங்காலமா அரசியல் இருந்து கஷ்டப்படுறது, இது எதுவுமே கிடையாது. அந்த அரசியல் பயணத்துல இதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ஜிஓ மாதிரி ஒரு சர்வீஸ், ஒரு ரசிகர் மன்றம் வச்சுட்டு நாலு உதவி பண்ணிட்டா அது எத்தனையோ பேர் பண்றாங்க.
ம்.
அதாவது கேமராவில் பிடிச்சி படம் பிடிச்சி காமிச்சு உதவி பண்றதுங்கிறது ஒரு புறம், யாருக்கும் தெரியாம உதவி பண்றவங்க ஏராளம். இப்ப என்னை போன்றவர்கள் எல்லாமே நிறைய எங்களால முடிந்த அளவுக்கு கல்வி ரீதியாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய அவர்களுக்கான அந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீடுலாம் எடுத்து சொல்லி அவங்கள நிறைய கல்லூரிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம், நாங்களாம் ஒரு காரணமா இருக்கோம். இது மாதிரி பலர் ஒவ்வொருத்தரும் அவங்களால என்ன முடியுமோ அதை நிறைய உதவிகள் பொதுவாக பண்ணிட்டு இருக்காங்க தமிழகம் முழுவதுமே. ஏழை எளிய மக்களுக்காக இருந்தாலும் சரி, பேரிடர் அது மாதிரி கஜா புயல் போன்ற பிரச்சனைகள் வரும்போதா இருந்தாலும் சரி, இவங்க தான் அவங்க தான் இல்லை, எல்லாருமே களத்துல இறங்கி நம்ம உதவிகளை நம்ம நிறையா எல்லாரும் செய்யறதை பார்த்துட்டு இருக்கோம். பட் அது வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும், அது ஒரு அரசியல் தலைவராக இருக்கும்னா தகுதியா இருக்காது.
ம்.
இவர் தன்னை அவர் அரசியல் தலைவராக தகுதிப்படுத்தி கொள்ற இடம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான இடமா நான் பாக்குறேன். அதை நோக்கி இன்னும் அவர் பயணிக்க தொடங்கலங்கிறதையும் நான் பாக்குறேன்.
சரி, என்ன பண்ணியிருந்தா அவர் வந்துட்டு அந்த அரசியல் பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கியிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்க?
இல்ல இப்ப நான் சொன்னேன், இவர் வந்து ஸ்கீம்ஸ் ஒரு திட்டங்கள் பற்றி பேசணும்.
ம்.
இப்ப திட்டங்கள் பற்றி பேசும்போது யங்ஸ்டர்ஸ்க்கு உண்மையாகவே சில பேருக்கு வந்து ஒரு ஆர்வம் வரும். ஆனா இப்படியே அவர் இருந்தாருன்னா இந்த கூட்டம் என்ன பண்ணும், தொய்வடைஞ்சிரும். இது இது ஒரு சினிமா நடிச்சு இப்ப ஒருவேளை அடுத்த மூவி வர்ற வரைக்கும் கூட இந்த கூட்டம் இருக்கும். அடுத்து அவர் படம் நடிக்கலைன்னு சொல்லிட்டா இந்த கூட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கிடும். அப்புறம் அந்த கூட்டம் கூட்டுவதற்கே சிரமப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தான் விஜய் அவர்கள் தள்ளப்படுவார்.
ம்.
இதே அவர் அவர் வந்து மக்களுக்காக நான் அரசியலை செய்யறேன் அப்படிங்கிற இடத்தை விளக்கமாக தெளிவாக ஆணித்தரமாக ஒரு ஒரு ஸ்கெட்ச் மாதிரி ரெடி பண்ணி எங்களுடைய நோக்கம் இதுதான் அப்படின்னு எடுத்துட்டு போனா உண்மையாகவே அது நல்லா இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ம்.
இது நான் குறை சொல்லணுங்கிறதெல்லாம் எனக்கு அவசியம் கிடையாதுங்க. நான் தமிழக மக்களை நேசிக்கிறேன். நான் நிச்சயமாக இப்ப பத்து ஆண்டுகளாக களத்துல நின்று நம்ம ஒரு பெண்ணாக அரசியல் கட்சி தொடங்கி இங்க வந்து ஏதாவது ஒண்ணு நடக்கணும், ஒரு நல்லது நடக்கணும் மக்களுக்கு, இந்த நிலை மாறணும் அப்படிங்கிறது. ஏன்னா இங்க நடக்கிற சில கொடுமைகள்லாம் வேற எங்கேயுமே நடக்கிறது இல்லை. சாதாரணமே சொல்றேன், ஒரு மி ஒரு ஒயர் வந்து ஒரு மின்சார மின்சாரத்துறை மின்துறையோட ஒரு கவனக்குறைவால அலட்சியத்தால உயிர் பலியாகுது.
அலட்சியத்தினால. ம்.
இதெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ப்ராப்பரா இங்க செயல்பட மறுக்கிறாங்க. கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை புகாரை வந்து ஆன் டைம்ல அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்ப நிர்வாக சீர்கேடு தானே இது எல்லாமே. It's related to the அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான். நீங்க சாப்பிட்ற ஃப்ரைட் ரைஸ் உட்பட அரசியல் தான். உணவுல இருந்து நீங்க தூ நைட்டு தூங்க போற வரைக்கும், நீங்க படுக்கிற பெட் வரைக்கும் அரசியல் தான். அப்ப அந்த அரசியல் அப்படிங்கிறது தான் முழுவதுமாக இங்க ஆக்கிரமிச்சிருக்குங்கிறத இளைஞர்கள் மத்தியில நீங்க போய் எடுத்துட்டு போறது எப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா டெஃபினெட்லி இவருக்கு he will get a bright future in politics. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட உள்ளவங்களோ அவங்க யாருமோ, ஏன்னா அந்த முதலாளித்துவ அரசியல், அவர் நிற்கும் போது இவங்கெல்லாம் நிக்கணுமா, அவர் கிட்ட வந்துடக்கூடாதுன்னு கிரீஸ் அடிச்சு வைப்பாங்களாம். இதெல்லாம் என்ன மாதிரியான இது வந்து பாதுகாப்பு கிடையாது. இது உங்களால உங்களோட ஒரு மைக்ல சொல்லக்கூடிய ஒரு கம் ஒரு கமாண்ட் ஏதோ ஒண்ணு, எல்லாரும் இந்த இடத்துக்கு போகாதீங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்க கட்சி துண்டுகளை தூக்கி வீசாதீங்க, மரியாதை கொடுங்க. கட்சி துண்டுங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை நீங்க மரியாதையை கொடுங்க. அதை விட்டுட்டு தூக்கி வீசுறது அவமதிக்கிற மாதிரியான செயல் அப்படின்லாம் சொல்லி கொடுக்க கூட உங்களால முடியலன்னா what you are going to do? நீங்க என்ன செய்ய போறீங்க நாட்டுக்காக? அந்த கூட்டத்தை உங்களால கட்டுப்படுத்தி மேல ஏறுறாங்க, தூக்கி வீசுறீங்க, இதெல்லாம் நடக்குது இல்ல. அப்ப இதையெல்லாமே உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா இந்த நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை, இதையெல்லாம் நீங்க எப்படி வந்து சரி பண்ணுவீங்கன்னு அரசியல் ரீதியாக நம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அதைத்தான் நான் குறிப்பிடுறேன்.
ம்.
அந்த இடத்தை தெளிவாக அவங்க செய்யவே இல்லை, செய்ய மறுக்கிறாங்க. அதாவது what you want what you டிசர்வ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நீ என்ன விரும்புகிற அதுதான் கிடைக்கும். இவங்க வந்து இந்த கூட்டத்தை இப்படியே வச்சிருக்கணும், இப்படியே பிராண்டிக்கிட்டு ஓடியாரணும், நம்மள நம்ம மேல ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்க மாதிரி இந்த கூட்டம், நான் ஏர்போர்ட் போனா இந்த ஏர்போர்ட் போனா இங்க வரணும், இங்க நிக்கணும், அந்த இடத்துல புக் பண்ண அங்க நான் இத்தனை மணிக்கு வருவேன், அத்தனை யாருங்க தகவல் கொடுக்குறா? யார் தகவல் கொடுக்குறா? கூட்டம் அப்படியே தானா வந்துருமா?
சமீபத்தில் அந்த மதுரையில ஏர்போர்ட்ல நடந்த விஷயங்கள் கூட.
ஆமா, தகவலை அவங்களே கொடுத்துட்டு அந்த கூட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்திக்கிறது. ஏன்னா உண்மையாகவே சொல்றேங்க, அந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, அந்த ரசிகர் கூட்டத்துக்கு சொல்றேன், ஆஹ் உங்களுக்காக உங்க குடும்பம் இருக்கு, அதை பாருங்க. நீங்க ஒரு ரசிகரா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நாட்டுக்காக நீங்க நல்லாவே நல்லது செய்யலாம். நிறைய போராட்டங்களை ஈடுபடுங்க, ஆர்ப்பாட்டங்களை ஈடுபடுங்க, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுங்க, அதற்காக நீங்க வாங்க, உங்க நேரத்தை செலவிடுங்க. ஆனா அதை விடுத்துட்டு ஒரு தனி நபரை முக்கியத்துவப்படுத்தி இந்த கூட்டம் நகர்ந்துச்சுன்னா நாளைக்கு நிச்சயமா இந்த நாட்டுல ஒரு நல்ல அரசியல் இருக்காது. நான் கடுமையா எதிர்ப்பேன். அது போன்ற ஒரு சூழல் வந்ததுன்னா எனக்கு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அந்த இடத்துல Rajeshwari Priya மிக மிக ஆக்ரோஷமான எதிர்ப்பை நான் தெரிவிப்பேங்கிறத இது மூலமா சொல்லிக்கிறேன்.
ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளா வந்து இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாங்க, என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஒரு மாற்று அரசியலா வந்து விஜய் வராரு அப்படின்ற ஒரு காரணத்தோட தான் வந்துட்டு அவர் பின்னாடி போறாங்க அப்படின்ட்டு சொல்லி அவருடைய ரசிகர்களாகட்டும், அவர் ரசிகர்களா இல்லாத மக்களாகட்டும் எல்லாருமே அதை தானே சொல்றாங்க.
அப்பாவித்தனமாக சொல்றாங்கங்க. நீங்க அந்த அப்பாவித்தனமாக உள்ளவங்களும் நிறைய கிடையாது தமிழ்நாட்டுல. நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய சதவீதம்லாம் கிடையாது, ஒரு குறைவான சதவீதம் தான். அவர்களை பொறுத்த வரைக்கும் மாற்று அரசியலுங்கிறத பற்றி யோசிக்கிறாங்களே தவிர இந்த தமிழகத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்க தெரியாதவர்கள் தான் அப்படி யோசிக்க முடியும். எந்த முன் அனுபவமும் இல்லாம நேரடியா ஒரு கட்சி தலைவரா நேரடியா நாட்டை அப்படியே தூக்கி கொடுத்துட்டோம்னா அவங்களால எல்லாம் செஞ்சிட முடியுமா என்ன?
எம்ஜிஆர் அவர்களும் ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு கட்சியில வந்து போட்டியிட்டு அதற்கான பணிகள் செஞ்சுதானே வந்தாரு.
ஆமாங்க, கட்சியில இருந்தாங்க. அதற்கு முன்னதாக தெருக்கூத்து, நாடகங்கள் எல்லாவற்றிலுமே அரசியல் பார்வையில மக்கள் நலன் குறித்து பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. சினிமாவையும் அரசியலுக்காக பயன்படுத்தினாங்க. அந்த சிகரெட் காட்சி அந்த மாதிரி காட்சிகளை கூட நடிக்க கூடாதுங்கிற ஒரு கொள்கை முடிவோட இருந்து அவர் ரியல் ஹீரோவா வாழ்ந்தாரு. நீங்க அதை சினிமாவா பாருங்க. அப்ப சினிமாவா பார்த்தா விஜய் எப்படிங்க தலைவரா பார்க்க முடியும்? ஒரு நடிகரா தானே பார்க்க முடியும்.
ஆனா அவர் நடிகரா இருந்த காலகட்டங்களையுமே மக்களுக்கான போராட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு ஈடுபட்டு இருக்கிறாரு இல்லையா?
என்னத்தங்க ஈடுபட்டாரு? அவங்க மௌன போராட்டங்கள் எல்லாம் ஒரு போராட்டங்களாங்க. இன்னைக்கு பேசி ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னாடி அத்தனை வழக்குகள் வாங்கி வச்சிருக்காங்கங்க. எவ்வளவு வழக்குகளை சுமந்துக்கிட்டு கைதாகி வழக்குகளை சந்திச்சு சிறைக்கு போய் எவ்வளவு இருக்கு. நீங்க கலந்துக்கிறது அப்படிங்கிறதுல வித்தியாசம் இருக்குங்க. நிறைய சினிமா துறையை சார்ந்த விஜய் அவர்கள் மட்டும் இல்லையே, பலர் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் கலந்துருக்காங்க. நான் இல்லைன்னு மறுக்கலையே. பட் அதெல்லாம் ஒரு நேரடியாக முதல்வராவதற்கான ஒரு வாய்ப்பாகவோ வழியாகவோ நம்ம பார்க்க கூடாது. நீங்க நேர்மையான வழியில போங்கிற, ஷார்ட்கட்டா போகணும் அப்படிங்கிறத நிலைக்காது, அது நிலையானதா இருக்காது, அதன் மூலமாக நன்மையும் இருக்காது, மக்கள் பாதிப்படைவாங்க. இப்ப நீங்க ஒரு துறைங்க, அந்த துறையை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகுதி இருக்குல்ல. நீங்க சொல்ற மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஐஏஎஸ் பாத்துக்கோ பாத்துக்குவாங்க, நாங்க சும்மா அப்படியே சீன் போடலாம் அப்படிங்கிற ஒரு அரசியல் எதிர்காலத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி மேம், இப்போ வந்து இந்த சுற்றுப்பயணம் வந்து அந்த சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சதுக்கு அப்புறமே அதிகமான ஒரு எதிர்ப்புகள், தடைகள் அப்படின்றது நிறைய விஜய் அவர்களுக்கு வந்தது. ஆனா எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் வந்துட்டு வெளியவே வரமாட்டேன்னு சொல்றதும், அதே மாதிரி விஜய் வெளியே வந்தாரு அப்படின்னா அவரை வந்து வரக்கூடாதுன்னு சொல்றதும் ஒரே கூட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்றதுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு விஷயமா பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, வெளியே வரமாட்டாருன்னு சொல்றதும் வரான்னு சொல்றதும் கூட்டம்னா, நீங்க மக்கள் நலன் சார்ந்து இப்ப வந்து துப்புரவா துரு துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடந்தப்ப அந்த களத்துக்கு வந்த வெளியில வர்றதுங்கிறது வேற.
அதற்கு வெளியில வந்திருக்கணும். இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்றது தேர்தல் ஓரியன்டா உங்களுடைய சுயநலம் சார்ந்து ஒரு பதவிக்காக நீங்க வரக்கூடிய ஒரு சுற்றுப்பயணம் தானே தவிர, இது மக்கள் யாரும் விஜய் அவர்கள் வந்தாதான் இங்க நாங்கெல்லாம் வாழ முடியும், எங்க ஊருக்கு விஜய் அவர்கள் வந்தே ஆகணும், வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்களா? இல்ல, இது உங்களுக்காக, உங்கள் தேவைக்காக, உங்களுடைய வாக்கு வங்கிக்காக, அதற்காக நீங்க பண்ணக்கூடிய ஒரு வெளியில வர்றதுங்கிறது இது கம்ப்ளீட்டா சுயநலமான ஒண்ணு. நாங்க சொல்ற வெளியில வர்றது அப்படிங்கிறது ஆர்ப்பாட்டம், போராட்டம். இங்க டெல்டா மாவட்டத்துல விவசாயிகள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க கும்பகோணத்துலன்னா அங்க போங்க. புரியுதா உங்களுக்கு? நாங்க சொல்றது வேற.
ஆனா வெளியே வர்றதுக்கு அரசாங்கம் அனுமதிக்க மாட்டேங்குது அப்படின்றதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
அரசாங்கம் எந்த அரசாங்கமும் வெளியில வர்றதுக்கு அனுமதிக்காம எப்படிங்க இருக்கும்? தனி மனித உரிமை. நீங்க தனி மனித நீங்க வந்து அஜித் குமார் அஜித் குமார் காவல்துறையினால தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்ச அஜித் குமார் அவர்கள் வீட்டுக்கு போய் பாத்தீங்களே, அப்ப யார் தடை விதிச்சா?
இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்கிற இடத்துக்கு
அப்ப மட்டும் போக முடிஞ்சது இல்ல. நீங்க காரணங்கள் அடுக்காதீங்க. ஒரு செயலை செய்ய முடியறதுக்கும் செய்ய முடியாததுக்கும் தான் தான் காரணமா முதல்ல இருப்போமே தவிர அப்புறம் தான் மத்தவங்களும் சொல்றது. அப்படி மத்தவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா அது தீதும் நன்று பிறர் தரவாரா. உங்களுக்கு எல்லாமே நீங்க தான், அதை முத புரிஞ்சுக்கிங்க. அது யாருக்கா இருந்தாலும் சரி. அப்ப அவருக்கு வந்து அலையணும், நம்மளோட மாசுக்கு நம்மெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு நம்ம போய் போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல உண்ணாவிரதத்துல சிறைக்கு போறது இதெல்லாம் எதுக்கு நமக்கு? நாம அப்படியே கேரவன்ல இருந்தபடி கையை காமிச்சோமா, அப்படியே ரோட் ஷோ பண்ணோமா, அப்படியே மேய்க்கு தருமா நண்பா அப்படின்னு கத்துனோமா, நமக்கு வந்து ஓட்டு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்?
ஸோ இப்போ வந்து விஜய் அவர்கள் வெளியே வந்தாரு அப்படின்னா அவர்களுக்காக கூடக்கூடிய கூட்டம் அப்படின்றது அது உண்மையானது தானே இல்லையா? அந்த கூட்டம் வந்துட்டு அவருக்காக தான் கூடுகிறது அப்படின்றப்போ அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்றத நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
அந்த கூட்டம் அவருக்கானதா இருக்குன்னு சொல்றீங்கல்ல தம்பி, அந்த இடத்தை தான் நான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன். நான் சொல்றது அவருக்காக கூடிய கூட்டமாக இருந்தாலும் அது தமிழக மக்களுக்கான கூட்டமாக மாற்ற வேண்டிய இடத்துல அவர் இருக்கணுங்கிற இல்ல, அதுதான் கரெக்டா நீங்க சொல்றீங்க.
அவர் ஆனா இப்போ இல்லைன்றீங்க.
அவருக்காக தான் கூட்டம் கூடுது, அது என்ன டவுட் இருக்கு? அவருடைய ரசிகர்கள் தான். அவர் ஒரு முறை தொட்டு பார்த்தணும், அவரை ஒரு முறை கண்ணால பார்த்தணும், அவர் கூட ஒரு வாட்டி போட்டோ எடுத்துக்கணும், இது மாதிரி அவர் தொட்டு கொடுக்கிற துண்டை வீசினா அந்த துண்டை அப்படியே பொக்கிஷமா வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் காலம் காலமாக கலைத்துறையினர் மேல இருந்த ஈடுபாடு தான். இது ஒன்றும் புதிதல்ல. ஏன்னா தமிழ் நம்ம எல்லா இடங்கள்லையுமே வந்து ஆஹ் இயல் இசை நாடகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து தழுவி வந்தது தான் சினிமா. அந்த சினிமாவை தொடர்ந்து வரும்போது அந்த நடிகர் மேலேயோ நடிகர் மேலேயோ ஒரு ஈர்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் இருக்குமே தவிர அவன் தான் ஹீரோங்கிறத அவன் எப்போ உணர்றானோ அப்ப இன்னொருத்தர ஹீரோவா அவன் நினைக்க மாட்டான். அந்த ஸ்டேஜ் அந்த வராத வரைக்கும் தான் அவன் மற்றவங்களை ஹீரோ நினைப்பான். அந்த அந்த ஸ்டேஜ்ல உள்ள பசங்களுக்கு மட்டும்தான் அவ்வளோ ஈர்ப்பு இருக்கு. பெண்களுக்கு கூட இருக்கு. கணவனை விட பிடிக்கும்னு சொல்லி ஓப்பனா பேட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்களாம் யாரு? ஏ அப்பா கொடுமையா இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் பேசுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்னோசன்ஸ்ன்னு எடுத்துக்கிறதா, அறியாமைன்னு எடுத்துக்கிறதா, அல்லது தெரிஞ்சுதான் நடந்துக்கிறீங்களா? இதெல்லாம் எனக்கு ஒரு குழப்பமான ஒரு நிலையா இருக்கு. உண்மையாகவே சொல்றேன், வருத்தமா இருக்கு.
இப்ப சமீபத்துல சீமான் அவர்கள் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் ஒரு மேடையில. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதே வந்து வேடிக்கை காட்டுவதற்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது உண்மைதானா? ஏன் அப்படின்னா இத்தனை நாள் அவர் வந்து மக்களை கூட்டத்தை மட்டுமே சேகரிக்கிறதுக்காக வெளியே வராரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அது உண்மைதானா?
சீமான் அவர்கள் பேசுனதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவரே நேத்து ஒண்ணு பேசுவாரு, நாங்க அண்ணன் தம்பிம்பாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு. அதனால அவருடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. நான் பொதுவாக சொல்றேன், அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கான நபராக இவர் இன்னும் மாறாம இருக்காருங்கிற ஒரு கருத்து தான் என்னுடைய கருத்து. அதை தவிர இவர் வந்தா வேடிக்கை காட்டுறாரு, குரங்காட்டியா இருக்காரு, இன்னும் மோசமா பேசுவாரு, அவர் டிவி கெம்பாரு, அதும்பாரு, இது மாதிரி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் செய்வதற்கு Rajeshwari Priya ஆள் கிடையாது எந்த இடத்துலையுமே. நான் வந்து இந்த சிகரெட்டை எதிர்த்து வேண்டாம், அந்த பாடல் வரிகள் இருக்கக்கூடாதுன்னு போராடின காலத்துல தரம் தாழ்ந்து எதிரில் விமர்சனம் செய்யும் போது கூட நான் தனிநபர் தாக்குதல் செய்யல, தரம் தாழ்ந்து பேசல அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோ பாக்குற விஜய் ரசிகர்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். என்னுடைய நோக்கமோ என்னுடைய இலக்கோ நான் யாரையும் எதிர்ப்பது கிடையாது. என்னுடைய முழு நோக்கம் மக்கள் நலன் சார்ந்து, இளைஞர்கள் நலன் சார்ந்து, சிறுவர்கள் அந்த வளரக்கூடிய பிள்ளைங்க மனசுல எதுவும் கெட்டது போய் பதியக்கூடாதுங்கிற இடத்துலதான் நான் நிக்கிறேன். அங்கதான் தொடர்ச்சியா நிப்பேன். அது வந்து சீமான் போன்றவர்கள் நல்ல சிறப்பாக ஆக்ரோஷமா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நாம வந்து பெரிய அரசியல் தலைவராகலாம் நினைக்க முடியாது. ஸ்டாண்டுன்னு ஒண்ணு இருக்கு, நிலைப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. எல்லாருக்கும் ஆசைதான் கனிம வளங்களை மேம்படுத்தணுங்கிறதும், தமிழ்நாட்டுல தமிழனை தமிழா வாழ வைக்கணுங்கிறது, இதெல்லாம் எல்லாருடைய ஆசையும் தான். அவருக்கு மட்டும்தான் தனிப்பட்ட முறையில இல்லை, எனக்கும் இருக்கும் அதெல்லாம்.
நீங்க சொல்லுங்க மேம். ஏன் அப்படின்னா இவ்வளவு நேரம் நீங்க பேசும்பொழுது உங்களுடைய அரசியல் பார்வை என்ன அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. இப்போ விஜய் அவர்கள் வந்து வெளியே வராரு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணணும்? ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ரசிகர் கூட்டத்தை வந்துட்டு சரியான ஒரு அரசியல் பாதையில வந்துட்டு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ என்ன பண்ணா அது சரியான முறையில வந்துட்டு நடைமுறைப்படுத்தப்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தம்பி, அந்த பாதையில வந்து முழுமையாக இப்ப இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நாற்பது துறைகளா பிரிச்சுக்கலாம் தமிழகத்தை. அந்த நாற்பது துறைகள்லையும் இன்றைக்கு என்ன நிலை இருக்கு, இந்த நிலையை மாற்றுவதற்கு என்ன ஐடியாலஜி உங்க கட்சியில இருக்கு, அந்த ஐடியாலஜி அப்படிங்கிறது, அந்த திட்டங்கள், அந்த என்ன நினைக்கிறீங்க அந்த திட்டங்கள் பிராக்டிக்கலா பண்ண முடியுமாங்கிற ஒரு இடம் இருக்கு. அதை பிராக்டிக்கலா பண்ண முடியணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து நிறுத்தணும் அந்த இளைஞர்களை.
ம்
அடுத்த தலைமுறையினர் தானே, உங்ககிட்ட யாரும் ஐம்பது அறுபது வயசுலாம் வந்து நிக்கல. இந்த கூட்டத்தையே பாருங்க, அதெல்லாம் இல்ல, சின்ன பசங்க தானே எல்லாம். பதினாறு வயசுல இருந்து முப்பது வயசு, இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு, இருபது, இருபது, பத்தொன்பது, இருபது இந்த மாதிரி தானே இருக்காங்க.
எதிர்காலம் அவங்க கையில தானே இருக்கு.
அதை தான் சொல்றப்ப, அதை தான் சொல்றேன். அப்ப இன்னைக்கு போயிட்டு நான் வந்து பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நான் கமிஷன் கொடுத்து தான் ஆகணும். நான் இந்த மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸ் போனா லஞ்சம் கொடுக்குறேன், அங்க போனா லஞ்சம் கொடுக்குறேன், இங்க போனா இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப இதை எப்படி என்ன பண்ண முடியுங்கிறத வந்து நீங்க வந்து ஒரு ஒரு பிக்சரா கிரியேட் பண்ணுங்கிறேன்.
இப்ப இந்த இடத்துல குப்பை இல்லாம கிடக்கு, இந்த இடத்துல இப்படி இருக்கு, இந்த மின்துறை இப்படி செயல்படுது, ஆஹ் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அளவீடு பண்றாங்க, இதை மாசம் மாசம் அளவீடு பண்றதுனால என்ன இடையூறு இருக்கு, ஏன் அதை பண்ண மறுக்கிறாங்க, மக்கள் பாதிப்படைகிறாங்கல்ல, அவங்களோட யூனிட்ஸ் அதிகமாகுது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே நான் சொல்றது, நான் எல்லாத்தையும் சொல்லணும்னா எனக்கு அரை மணி நேரம் பத்தாது, அது ஆறு நாள் வேணும் எனக்கு. அதனால ஒவ்வொரு துறை வாரியாகவும் உள்ள பிரச்சனைகளையும் எதற்காக நான் இப்ப நான் அதை பண்றேன், அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நாங்க அதை தான் பண்றோம். துறை வாரியாக இந்த ரிட்டையர்டு ஐசி ஐஏஎஸ்லாம் இருக்காங்க, அவர்களிடமிருந்து கருத்துக்களை வாங்குறோம். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டத்துல எதனால இதெல்லாம் நடந்துச்சு, இன்க்ளூடட் என்னென்னலாம் பண்ணல. இப்ப டாஸ்மாக் கூட இன்னைக்கு அரசு நடத்தணுமா? அப்ப அரசு டாஸ்மாக நடத்தினா பிற போதைப் பொருள்களை ஒழிக்கணும்னு சொல்லி பேசுறதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன தகுதி இருக்கும்? அந்த இடத்துல வெட்கி தலை குனிந்து தானே சொல்ல வேண்டியதா இருக்கு. வருமானம் வருதுங்கிறதுனால மட்டும் அதை சரின்னு சொல்ல முடியாது. அப்ப வருமானம் வர்றது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை எப்படி உருவாக்கலாம், அதை எப்படி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குடிகா குடி நோயாளிகளை உருவாக்காம பாத்துக்கலாம், இப்படி நிறைய இருக்குல்ல. ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு சமூகமே சீரழிகிற பாதைக்கு போயிட்டு இருக்குன்னா இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாங்க. இது குறித்தெல்லாம் விலாவரியாக விளக்கமாக நீங்க ஒரு குழுக்களை அமைத்து ஆஹ் ஒரு குழு நான் நான் அமைச்சிருக்கேன். நிறைய சப்போர்ட் இருக்கு எனக்கு, நிறைய ரிட்டையர்ட் ஐஏஎஸ் இருக்காங்க, ஆஹ் நல்ல நல்ல துறை வாரியாக ரிட்டையர்டான அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களை எல்லாம் வைத்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு இரண்டு மாதத்துக்குள்ள அந்த பணி வந்து எனக்கு முடிஞ்சிரும். அதன் பிறகு நான் வெளியிடுவேன் இந்தந்த துறைகள்ல இந்தந்த மாற்றம் தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு காவல்துறை கூட சுதந்திரமா செயல்பட முடியல, இண்டிபெண்டன்சி இல்லை. காவல்துறை யாரு கீழே இருக்கு? அப்படியே ஆட்சியாளர்களோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல பிரச்சனை வருது. ஏன்னா அவங்கள தூக்கி எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்கிறதுனால கை கட்டி யாரு கீழே நிக்கிறாங்க? அந்த ஊர் மாவட்ட செயலாளர் கீழே நிக்கிறாங்க. இந்த கேஸ் எடுக்கணுமா எஃப்ஐஆர் போடணுமான்னா ஸ்டேஷன்ல முடிவு எடுக்கிறத விட அங்க உள்ள மாவட்ட நிர்வாகி வந்து முடிவு சொல்லணும்னா அப்படி எப்படி நாடு உருப்படும்? யாருக்காக? இந்த இந்த மக்களுக்காக எப்படி வந்து இவங்கெல்லாம் செயல்படுவாங்க? அப்ப நான் என்ன சொல்லுவேன், அந்த ஆட்களை அதாவது அவங்களுக்கான டிரான்ஸ்பர் சிஸ்டம் அப்படிங்கிறதுக்குள்ள அரசியல்வாதிகள் இன்வால்வ் ஆகக்கூடாது, அப்படி வரணும்னு நான் நினைப்பேன்.
ஒரு நல்ல அரசியல் அப்படின்றது அமையும் அப்படின்றத எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி மேம்.
நன்றி நன்றி.